எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த மரம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் தண்ணி தான் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா இதுக்கு பேர் தான் வந்து லைவ் மல்ச்சிங்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்காக இந்த இடத்துல போட்டிருக்கணும், களையை கட்டுப்படுத்துறதுக்காகவும் போடுவாங்க. அதே மாதிரி வந்து என்னென்னா தண்ணியை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் போடுவாங்க. இது எல்லாமே டபுள் பர்பஸ்க்காக நான் வந்து போட்டிருக்கேன். என்னென்னா இதில் வந்து எனக்கு களையை கட்டுப்படுத்துறதுக்கு இப்போதைக்கு இது இல்லை. எனக்கு ஏன்னா இந்த மண்ணில் வந்து அந்த அளவுக்குலாம் நாங்கள் களையை அப்பப்போ எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து இந்த கம்பை வந்து சுற்றி போட்டு விட்ருக்கோம். கம்பு போட்டு விட்டதுக்கப்புறம் உங்கள் ஊடையில் இருக்கிறது மாமரம். இந்த மாமரம் வந்து நல்லா வந்து வளருது. ஏன்னா இதில் வந்து ரொம்ப வெயில் அடிக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா வளர்ச்சி தரப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப வெயிலோட தாக்கத்தினால மர செடியும் வந்து ரொம்ப பாதிக்குது. அப்போ அது வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி லைவ் மல்ச்சிங்காக போட்டுருணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இது வந்து கம்பு வந்து வளர்ந்துருச்சு. இது வளர்ந்ததுக்கப்புறம் இதில் இருக்க கிரெயின்ஸ் எடுத்து நாங்கள் வந்து அதை வந்து எங்களோட கோழிகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து தீவனமாக பயன்படுத்திக்கிறோம். மறுபடியும் இதே அறுத்து என்ன பண்ணுவோம்னா மூடாக்கா போட்டு மூடிடுவோம். அப்போ களையை கட்டுப்படுத்திடுவேன். அப்போ ரெண்டு டபுள் பர்பஸ். அதே மாதிரி கொடுக்குற தண்ணி கொஞ்சமாக தான் தண்ணி கொடுக்குறேன், அதை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட் இதுக்கு இதை கம்பு போட்டிருக்கேன்னா அதே மாதிரி தென்னை மரத்துக்கு கீழே வந்து நீங்கள் வந்து சனப்பை, தக்கப்பூண்டு இந்த மாதிரி பசுந்தாள் உரங்களை இதில் போடலாம். இல்லைனா வந்து ஒரு சில நீங்கள் வந்து இதை போடலாம், உளுந்து போடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சில காய்கறிகள் எந்தெந்த காய்கறிகள் நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய லெகுமினேஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவோம். லெகுமினஸ் ஃபேமிலியில் இருக்கிற எந்த பயிர்கள்னாலும் நீங்கள் வந்து பயிர் வகைகள் எதுனாலுமே வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் எல்லா இதுக்குமே கொஞ்சம் மரங்களுக்கு. ஸோ நான் வந்து எனக்கு இது தேவைக்காக வந்து நான் இந்த பயிர்களை நான் வந்து வந்து போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய பயிர்கள் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து அமைச்சு அதை வந்து போட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களால் வந்து பயிரையும் பாதுகாக்க முடியும், உங்களுக்கு இன்னொரு ப்ராஃபிட்டாகவும் இருக்கும். Thank you.